இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. ஜெயித்தவர்களிடம் அப்படி என்னத்தான் இருக்கிறது? சாதிக்க வேண்டும் என்ற சபதம் இருக்கிறது, வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற வைராக்கியம் இருக்கிறது, வென்று காட்ட வேண்டும் என்ற வீம்பு இருக்கிறது, அடைவதற்கென்று சில லட்சியம் இருக்கிறது. அந்த லட்சியத்தில் ஒரு தீவிரம் இருக்கிறது. வாய்ப்பு எங்கே எங்கே என்று தேடுகின்ற தாகம் இருக்கிறது. வாய்ப்பு வரவில்லை என்றால் அதை உருவாக்கும் திறமை இருக்கிறது. உணவு, உறக்கம் இவற்றை கூட ஒதுக்கி வைக்கும் உழைப்பு இருக்கிறது. தடை, தாமதம், தோல்வி எது வந்தாலும் சமாளிக்கும் தாராள மனம் இருக்கிறது. அடிமேல் அடிபட்டாலும் அடுத்த அடியை எடுத்து வைக்க துணிச்சல் இருக்கிறது. தங்கள் தகுதிக்கும் திறமைக்கும் சரியான தீனி எங்கே எங்கே என்று தேடுகின்ற தேடல் இருக்கிறது. சூழ்நிலைக்கு தக்கபடி அனுசரித்து போகும் அடக்கம் இருக்கிறது. விமர்சனத்தை சரியான விதத்தில் எடுத்துக்கொள்ளும் விவேகம் இருக்கிறது. அறிவு, ஆற்றல், ஆதரவுகள் அனைத்தும் முழுமையாக பயன்படுத்தி கொள்ளும் மூளை இருக்கிறது. குறிக்கோள் நோக்கிய வேலைகளுக்கு மட்டுமே நேரத்தை அதிகமாய் ஒதுக்கும் அக்கறை இருக்கிறது. கடமைகள் காத்து கிடக்க பொழுதுபோக்குகளில் புத்தியை செலுத்தாத பொறுப்பு இருக்கிறது. நேற்றை விட இன்று எவ்வளவு வளர்ந்தோம் என அளந்து பார்க்கும் அறிவும் ஆர்வமும் இருக்கிறது. அத்தனைக்கும் அடிப்படையாய் அசைக்க முடியாத தன்னம்பிக்கை இருக்கிறது. இதுதான் வெற்றிக்கு வழி. தொலைந்துவிட்ட நிமிடங்கள் பற்றி எரியும் நெருப்பாக மனதோடு சில சுவடுகள், இப்படியும் சில நினைவுகள் அன்றோடு தொலைந்துவிடும் என்று எண்ணினாலும் என்றென்றும் ஏதோ ஒரு நிமிட நினைவுகள் என்று நாம் நினைவுகளில் தொலைத்து கொண்டிருக்கிறோம். வாழ்க்கையை பற்றி சிந்தித்து வெற்றியை நோக்கி ஓடுங்கள், உங்கள் வாழ்க்கை வசப்படும் என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச் சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.